N R S Royal தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் சித்திரை ஒன்று, ஏப்ரல் பதினான்கு, தமிழர்களுடைய வருட பிறப்பு நாளான இந்த நாளில் ஒரு சிறப்பான பேராசிரியர், ஒரு சிறப்பான கலை இலக்கிய துறையில் பேராசிரியர் லயோலா கல்லூரியிலிருந்து நமக்காக வந்திருக்கிறாங்க. அந்த பேராசிரியர் திரு டாக்டர் காளீஸ்வரன் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தமிழர் வருட பிறப்பான இந்த நாள் பொதுவாகவே சின்னதாக ஒரு அடிப்படையான ஒரு குழப்பம் எல்லோருக்குள்ளும் இருந்துகிட்ருக்கு. உண்மையில் தமிழர்களுடைய வருடப்பிறப்பு என்றைக்கு, தமிழர்களுடைய வருடம் என்னைக்கு வந்து நம்ம கொண்டாடணும் உண்மையாகவே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் வந்து நம்ம இது வரைக்கும் அனுசரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏப்ரல் பதினான்காம் நாள் அப்படின்னு சொல்லப்படுற சித்திரை ஒன்று, அதை வந்து நம்ம தமிழருடைய வருடப்பிறப்புன்னு சொல்கிறோம். அதே போல் தை ஒன்று அப்படின்னு சொல்லப்படுற அந்த நாளையும் வந்து நம்ம தமிழர்களுடைய வருடப்பிறப்பாக நம்ம ஜனவரி மாதம் வந்து நம்ம கொண்டாடுறோம். ஸோ எதுதான் உண்மையான ஒரு தமிழர்களின் வருடப்பிறப்பு? இப்படி பல கேள்விகள் உங்களுக்குள்ளே நாங்கள் தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இசையோடு ஒன்றியது தான் தமிழ், மொழியோடு ஒன்றியது தான் தமிழ், இதுவே நமக்கான வரலாறை மீட்டெடுக்கும், வரலாறை அடையாளப்படுத்தும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அடங்கியிருக்கு. ஸோ அந்த வகையில் நீங்கள் இலக்கியம் துறையில் வந்து பேராசிரியராக இருக்கிறீங்க. அந்த ஒரு அனுபவம், அந்த ஒரு முதிர்ச்சி உங்களுக்குள்ளே நிறையா இருந்துகிட்ருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய கலைஞர்கள், பொதுவாக எல்லா கலைஞர்களும் நாட்டுப்புற கலைஞர்கள், அவர்களுடைய ஒட்டுமொத்த கூட்டு இயக்கத்தின் தலைவராக இருந்து மாற்று ஊடக மையம் என்ற ஒரு அமைப்பின் மூலமாக அவர்களுக்கான ஒரு மீட்டெடுப்பை நீங்கள் செஞ்சிட்டு இருக்கிறீங்க. ஸோ அந்த ஒரு அனுபவமும் உங்களுக்குள்ளே நிறைய இருந்துகிட்ருக்கு. ஸோ இருக்கக்கூடிய இந்த அரை மணி நேரத்தில் உங்ககிட்ட இருக்கிற அனுபவங்களை நாங்கள் கொஞ்சம் வாங்கிக்கணும்னு நினைக்கிறேன் ஐயா. இந்த விஷயங்கள், இந்த இசை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்குள்ளாக எப்படி தோன்றியது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இல்லை, பொதுவாக நீங்கள் ரொம்ப அருமையாக சொன்னீங்க. அதாவது தமிழ் வருடப்பிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழர்களுடைய திருநாளாக இருக்கிற பொங்கல் திருநாளை மக்கள்லாம் கொண்டாடுகிற அந்த தை திங்கள் முதல் நாள் தான் தமிழ் பிறப்பு. ஏன்னா அந்த காலத்தில் இருக்கிற தமிழ் ஆய்வு பெருமக்கள், தமிழ் ஆராய்ச்சியாளர்கள், தமிழ் தொன்மத்தின் மீது மிகுந்த மரியாதை இருக்கக்கூடியவங்க நமக்கு சொல்லி கொடுத்த வடிவங்கள் தான் அந்த தைத்திங்கள் முதல் நாள் அப்படின்னு. சித்திரை அப்படிங்கிறது வந்து இந்த ஏப்ரல் பதினாலாம் தேதி கொண்டாடுகிற இந்த சித்திரை வருடப்பிறப்பு, சித்திரை வருடம். அதாவது வந்து நம்ம வந்து நான் தமிழ் மாதங்களை அறிமுகம் செய்வதற்காகவும் தமிழ் மரபு சார்ந்த விஷயங்களை வந்து அடையாளப்படுத்துவதற்காகவும் சித்திரையிலிருந்து துவங்குறாங்க. ஆனால் நம்ம சட்டப்பிரகாடி பார்த்தோம்னா, நம்முடைய தமிழ் சட்டப்படி பார்த்தோம்னா சித்திரை தான் எல்லோரும் சொல்லுவாங்க. ஆனால் நம்முடைய விவசாய மரபின் பிரகாரம் பார்த்தோம்னா வந்து அந்த தை ஒன்றாம் தேதி தான் கொண்டாடுவாங்க. என்னென்னா, தையை கொண்டாடுவோம் தையை கொண்டாடுவோம் தையை கொண்டாடுவோம் தையை கொண்டாடுவோம் தையக்க தக்கத்த தையை கொண்டாடுவோம், நெல்மணி கொண்டாடுவோம் நம் கண்மணி கொண்டாடுவோம், நெல்மணி கொண்டாடுவோம் நம்ம கண்மணி கொண்டாடுவோம், நம்ம கண்ணு முன்னால விதைச்ச நெல்ல கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், தமிழன் பிறந்த நாளை கொண்டாடுவோம், தமிழன் பிறந்த நாளை கொண்டாடுவோம்.
எவ்வளோ இனிமையாக இருக்குது இந்த பாடல்கள். அதோ அதோட இந்த பறை இசையோடு சேர்ந்து வரும்போது அதோடைய ஒரு நிலைமையே வேறு ஒரு கட்டத்துக்கு நம்ம கொண்டு போகுது. அந்த அளவுக்கு லயந்து போகிறோம் நம்ம. ஸோ அப் நான் இப்போதைக்கு கேட்குற போதே எனக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் எனக்குள்ளே வரும்போது இது காலகாலமாக நம்ம கடைபிடிச்சிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம், நமக்குள்ளாக இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. சொல்லுங்கள் இதில்.
அப்போ அதுதான் தையை கொண்டாடுவோம்னு சொல்கிறது. இப்போ ஏப்ரல் நீங்கள் பதினாலுன்னு சொல்லுகிற தமிழ் வருடப்பிறப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு மிக முக்கியமான வருடப்பிறப்பாக கொண்டாடி கொண்டிருந்தாலும் ஒரு மிக முக்கியமான மனிதர் பிறந்த நாள், இப்போ உதாரணமாக அம்பேத்கர் என்று சொல்லக்கூடிய உலகத்தினுடைய சட்டத்தினுடைய அடையாளமாக இருந்து அவருடைய நாளாக கொண்டாடுவது என்பதுதான் சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டால் தமிழன் கொண்டாடுகிற இந்த தைத்திங்கள் என்பது எல்லா அடிப்படை மக்களினுடைய வரலாறுகளை பேசுகிற ஒரு தலைவனை ஏப்ரல் பதினாலு கொண்டாடுவதும், அதே நேரத்தில் மனிதர்களை பேசுகிற, விவசாயத்தை பேசுகிற, மனிதர்கள் இருக்கக்கூடிய வயலும் வயல் சார்ந்த இடத்தையும் பேசுகிற மனிதர்கள் கொண்டாடுகிற விழா. ஏன்னா முதன் முதல்ல குடியேறியது மக்கள் வந்து மலையும் மலை சார்ந்த இடத்தில் குடியேறுறாங்க. அப்போ அதனால தான் அவன் வந்து சொல்கிறான், காடு வெட்டி காடு வெட்டி மலை திரித்து வந்தோமே, நம்ம காடு வெட்டி மலை திரித்து வந்தோமே, நம்ம மருதத்தில் குடியேறி நின்னோமே, நாம மருதத்தில் குடியேறி நின்னோமே, மருதம் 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 நம்ம தமிழர்கள் தந்த அமுதம் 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 அமுதம்.
அந்த குழந்தைக்கே பாடுகிற தாலாட்டின் வழியாகவே வரலாறு சொல்கிறாங்க, அழகிய அந்த தமிழ் மொழியை சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ இதுவே மிகப்பெரிய ஒரு ஆளுமையை வளர்த்தெடுக்கிறதுக்கான ஒரு விஷயம் இல்லையா? Okay okay.
நீங்கள் அனல்வாதம் புனல்வாதம்னு சொல்லும்போது அனல்வாதத்தில் ஓலைச்சுவடிகளை நாங்கள் போட்டு எரிச்சிருவோம். அந்த ஓலைச்சுவடி புதுசாக வந்துச்சுன்னா உன் தமிழ் வாழ்கன்னு அர்த்தம். புனல் ஓடுகிற தண்ணியில் இதை போட்டுருவோம் ஓலைச்சுவடிகளை. அந்த ஓலைச்சுவடி எதிர்த்து நீந்து வந்துச்சுன்னா அது பெரிய அப்படின்னு சொல்லிட்டு அனல் புனல்வாதங்களை எல்லாம் எதிர்த்து கொண்டு வந்தது தான் தமிழ்.
என்ன ஒரு இனிமையாக இருக்குது இந்த மொழி. இந்த மொழி யாராக இருந்தாலும் சரி, பல்வேறு மொழி இனத்தவராக இருந்தாலும் சரி, தன் தங்கள் மொழி தான் வந்து இந்த உலகத்தில் சிறந்த ஒரு மொழி என்று பறைசாற்றுகிறவர்களாக இருந்தாலும் கூட தமிழ் மொழிக்கென்று ஒரு சிறப்பு இருக்கிறது. அதை தன்னுடைய காதால் கேட்கிற போது அந்த மொழிக்குள்ளாக அவர்கள் வந்து விடுவார்கள். அப்படியான ஒரு தொன்மை, அப்படியான ஒரு மொழி இசையோடு கலைந்திருப்பது தான் அதனுடைய பெருமையை சார்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. இந்த மொழி உச்சரிப்புக்கு முன்பாகவே இசை தோன்றி இருக்கிறது. அந்த இசையோடு சேர்ந்து ஒவ்வொன்றாக அவன் கற்றுக்கொண்டான். எப்படி நம்ம பேசணும், எப்படி நம்ம செய்யணும் அப்படின்னு பேசிக்கிட்டு கற்றுக்கிட்டு வந்தாங்க. ஸோ அப்படிப்பட்டியான ஒரு தொன்மையான ஒரு தமிழ் மொழி வந்து நீங்கள் சொன்னீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, ஆரியர்களுடைய வருகை, அந்த வருகைக்கு பிறகுதான் இந்த தமிழ் மொழியை எப்படி பார்த்தாங்க அவங்க. அந்த தமிழ் மொழியை பார்த்து இதனுடைய தொன்மை என்ன இவ்வளோ இருக்குது, இதனுடைய சிறப்பு என்ன இவ்வளோ இருக்குது, அதை கண்டு அந்த ஒரு மிரட்சியில் அவங்க போர் தொடுத்தாங்களா, அல்லது எதன் நோக்கமாக அவர்கள் வந்து இங்கே இந்த தமிழ் மீதான ஒரு விஷயத்தை இன்றளவிலும் செய்து கொண்டிருக்கிறார்கள்?
இல்லை, பொதுவாக நீங்கள் வந்து ஆதிப்பது உடைமை சமூக அமைப்பில் பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லோரும் ஒன்றா தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அப்போ தான் மொழியினுடைய ஓசையை வைத்துக்கொண்டு அதெல்லாம் தகாது. அது ஆதிப்பது உடைமை சமூகம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா விவசாயத்தில் உபரி என்கிற ஒன்று வருது.
அதிகமாக விளைச்சல் பண்ணோன்னா அந்த அதிகமான விளைச்சலை பார்க்கும்போது இந்த விளைச்சலை கண்டு கொண்டு வந்த உடனே இந்த விளைச்சலை நாம் ஏன் பயன்படுத்தி கொள்ளக்கூடாது என்று ஒரு பிரிவு இருக்காங்க. அப்படி தான் இந்த ஆரிய கலப்பு வந்து உள்ளே வருது. இப்படி வந்து ஒருத்தன் உழைக்கிறான், அதில் அதை உழைக்கிறத வந்து நம்ம ஏன் அதை நாம் அபகரித்து கொள்ளக்கூடாது என்று தான் வருது. அதனால தான் ஆணிரை கவர்தல் அப்படின்னையும் நம்ம இருக்குது. ஆதிப்பாட்டங்காலத்தில் ஐயரு வந்தா ரோட்டு மேலே, இது ஒரு பாட்டு, பழைய பாட்டு, ஒரு எங்கள் ஊரில் தெம்மாங்கில் கூத்துல பாடுறது. ரிக்கா யஜூரா சாமமா, ரிக்கா யஜூரா சாமமா, அதர்வனமா வேதமா, பேர் தெரியாத புத்தக பேரு மனுவா, நான் பார்த்ததில்ல பார்த்ததில்ல சாமியன்னே, நான் கேட்டதில்ல கேட்டதில்ல சாமியன்னே, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நிலந்தான், ஏய் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நிலந்தான், என் பாட்டேன் கொடுத்த வரந்தான் அப்படின்னு சொன்ன. என் பாட்டேன் எனக்கு கொடுத்த வர நிலம். இதில் வந்து உட்காந்துக்கிட்டு ரிக்கு யஜூரு சாமம் அதர்வனம்னு சொல்லி சமஸ்கிருத மொழியை கொண்டு வந்து உள்ள திணிக்கிறாங்க. தொன்மையான தமிழ், கண்டுபிடிக்கப்பட்ட தமிழ், ஓலைச்சுவடியில் எழுதப்பட்ட தமிழை வந்து சமஸ்கிருதமயமாக்கப்படும் போது தான் நம்முடைய மொழி வந்து மாறுது. பூ என்கிற அற்புதமான வார்த்தையை கொண்டு வந்த தமிழன் புஷ்பம் என்று சொல்வதற்கான சமஸ்கிருத வார்த்தையை வந்து திணிக்கிறாங்க.
எவ்வளோ பெரிய கொடூரமான சம்பவங்களெல்லாம் நிகழ்த்தி இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், இது வந்து இந்த ஆரிய கலப்பு என்று சொல்லக்கூடிய நம்முடைய அற்புதமான தமிழ் வடிவத்தினுடைய வடிவங்களை, தொன்மங்களை தையாரே ஒய்யா உய்யம்மாரே ஒய்யா இதை பார்க்குறான்.
ம் ம்
அப்படி தன்னே நனம் நானே தன்னே நனம் நானே தன்னே நனம் நானே தன்னே நானே தன்னானே தனி நன்னானே தனி நன்னானே நம் தன்னானே தன தன்னானே தனி நன்னானே தனி நன்னானே நம் தன்னானே. நம்முடைய அடித்து ஆடிய பறை ஹே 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 தன் தன் தக்கு தக்கு தன் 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 தக்கு இப்படி அடித்து ஆடிய பறைக்கு அவன் வந்து ஒரு ஜதி சொல்கிறான், ஜதிங்கிறான்.
பொதுவாக நம்ம பல்வேறு இதிகாசங்கள், புராணங்கள், அதுக்கு பின்னால் நம்ம பார்த்துருக்குறோம். ஆரியர்கள் பொதுவாகவே மென்மையானவர்கள், திராவிடர்கள் ஆஜானுபாகுவான உடல் தோற்றத்துடன் வீரம் மிகுந்தவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அவர்களுடைய படையெடுப்பு நடந்துக்கிட்டு இருக்கிற அந்த காலகட்டத்தில் என்ன திராவிடர்கள் இப்படி இருக்கிறாங்க, அவங்கள நம்ம எப்படி நம்ம வீழ்த்துறது, அவங்கக்கிட்ட நம்ம எப்படி நெருங்குறது, அவர்களுடைய உடைமைகளை நம்ம எப்படி நம்ம நமதாக்கி கொள்வது, இப்படியான ஒரு பயம் அவர்களுக்குள்ளே தோன்றிடுச்சு. ஸோ அந்த ஒரு காலகட்டம் நம்ம நினச்சி பார்த்தோன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். நம்மளை பார்த்து எந்தெந்த விஷயத்தெல்லாம் பயந்தாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒன்று இந்த வீரம். வீரத்துக்கு, தமிழர்களுடைய வீரத்துக்கு ஈடு இணை இந்த உலகில் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அது தொன்மை காலங்களிலிருந்தே நம்ம பார்த்துருக்குறோம். நீங்கள் பொதுவாக சொன்னீங்க, இந்த நிலம், நில உடைமை நாம் பா பார்த்துருக்குறோம் அப்படின்னு சொல்லி, அவர்கள் வருவதற்கு முன்பாகவே இந்த நிலத்தை நாம் பண்படுத்தி இருக்கிறோம், அந்த நிலத்தோடு உறவாடி இருக்கிறோம், எப்படி செய்யணும் என்ன செய்யணும் அப்படிங்கிற விஞ்ஞானம் வந்து நமக்குள்ளே இருந்திருக்கு. அந்த விஞ்ஞானத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சரி, உதாரணம் விஞ்ஞானம்ங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து குறிஞ்சியில் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான், மலையும் மலை சார்ந்த இடம், அதுக்கப்புறம் முல்லையில் வந்து காடும் காடு சார்ந்த இடம், இது இரண்டையும் சரி செய்வதற்கு நாம் தேவைப்பட்டோம்.
இப்போ மருதத்தில் வரும்போது வயலும் வயல் சார்ந்த இடமாக வருகிறது. நீங்கள் வந்து ம நெய்தலில் வரும்போது அதை யார் பயன்படுத்துகிறான்னு நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். நெய்தல்ங்கிறது கடல் பரப்பு. இங்கே தான் ஆங்கிலேயர்கள் வந்து நம்மளை வந்து அறிவியலை அவன் சரியாக பயன்படுத்துகிறான். கடல் வழி மார்க்கத்துக்குள்ளே வந்து அவன் இந்தியாவுக்குள்ளே வர்றான், தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றான். தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து அவன் வந்து எல்லாத்தையும் கொண்டு வர்றான். அதனால தான் என் பாட்டி என்ன சொல்கிறா, தொட்டா தூக்கி எரியுதடி துடிகாரேன் போட்ட கம்பி, தொட்டா தூக்கி எரியுதடி துடிகாரேன் போட்ட கம்பி அப்படின்னு சொல்கிறா. மின்சாரத்தை பா பார்க்குறா அவ. அப்போ இயந்திரங்கள்லாம் வரும்போது தான் மார்க்ஸ் என்ன பண்ணுறாரு, அதுக்குள்ளே அதெல்லாம் எந்த சமூக அமைப்பும் இல்லை, முதலாளின்னு ஒரு வர்க்கம், தொழிலாளின்னு ஒரு வர்க்கம், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இப்படிங்கிற இரண்டு வர்க்கத்துக்குள்ளே தான் அவர் வந்து மூலதனம் என்று அதுக்கு ஒரு பேர் கொடுக்குறார்.
ம் ம் ஓகே ஓகே ம் ம் ம்
அவர் தமிழ் கல்ச்சரனுடைய கூறுகளை நிறைய உள்வாங்கி கொண்டு சொன்னது மாதிரியே இருக்கும். நீங்கள் மூலதனம்லாம் படிச்சீங்க.
ஸோ இந்த விஷயம் எதுவுமே நமக்கு தெரியாமல், தமிழனுடைய உண்மை வரலாறு என்ன அப்படிங்கிற ஒரு விஷயமே தெரியாமல், நம்மளுடைய பெருமைகள் சிறப்புகள் எதுவுமே தெரியாமல் நம்ம இயங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு சமீபத்தில் நடந்த நம்ம ஜல்லிக்கட்டு ஒரு விஷயம் கூட அதுக்கு ஒரு முன் உதாரணம். அந்த ஜல்லிக்கட்டு நம்மளுடைய தொன்மை வாய்ந்த ஒரு வரலாறு, ஒரு பண்பாடு சார்ந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் தான் தெரியும் நம்ம மக்களுக்கு. அந்த களத்தில் இறங்கி போராடின இளைஞர்கள் எல்லாரையும் நம்ம அப்படி குறிப்பிட முடியாது. ஆனாலும் சரி சொல்கிறேன் நான், இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் தமிழர்கள் சார்ந்த, பண்பாடு சார்ந்த, கலாச்சாரம் சார்ந்த பெருமை மிகு விஷயங்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம தாரவாத்து கொடுத்துட்ருக்கோம், விட்டு கொடுத்துட்ருக்குறோம் நம்ம. ஸோ அது எல்லாத்துலேயும் விழிப்புணர்வுகள் தேவை. அந்த விஷயத்தை நம்ம உள்ளுக்குள்ளே கொண்டு வரணும். சமீபமாக இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. நம்ம வேலூர் மாவட்டத்தில் சாலைகள் ஓரமாக ஒரு அரசியல் பிரமுகர் வருவ வருவதற்காக அந்த சாலைகள் அந்த சாலை ஓரமாக இருக்கக்கூடிய பெயர் பலகையில் வந்து தமிழோட சேர்த்து ஆங்கிலம் இருக்கணும், நே நேஷ்னல் லாங்குவேஜ் வந்து நம்ம ஆங்கிலம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதை ஹிந்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதுவும் கூட இன்றளவும் கூட நீங்கள் சொன்ன அந்த தொன்மை தொட்ட காலத்திலிருந்து சான்ஸ்கிரிட் அப்படிங்கிற ஒரு விஷயம், அது மட்டும் இல்லாமல் அந்த மொழி திணிப்பு, இந்த தமிழனுடைய மொழியை காலி செஞ்சுட்டு நம்மளுடைய மொழி திணிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு படையெடுப்பு இன்னும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்க முடியும் தமிழர்களுடைய தொன்மை என்ன, அவர்களுடைய பெருமை என்ன, அதனுடைய வரலாறு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் உங்களுடைய பாடல்கள் வாயிலாக சொல்லும்போது ஒவ்வொரு அசைவிற்கும், ஒவ்வொரு செயல்பாட்டிற்கும், ஒவ்வொரு சத்தத்திற்கும் ஒரு இசை உண்டு, வடிவம் உண்டு, ஒரு அர்த்தம் உண்டு, ஒரு இலக்கணம் உண்டு. அதுதான் தமிழ். தமிழனுடைய இலக்கணம், இலக்கியம் தொன்மை வாய்ந்தது. எல்லாவற்றிற்கும் பொருள் இருக்குது இல்லைங்களா? அந்த தமிழுடைய சிறப்பு இன்னும் நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். நிறைய விஷயம் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறோம். ஒரு சிறிய இடைவெளிக்கு நம்ம பிறகு நம்ம தொடர்ந்து பேசலாம் ஐயா. நேயர்களே, நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கு தமிழர் வருடப்பிறப்பு என்று சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். உண்மையில் தமிழர்களுடைய வருடப்பிறப்பு எந்த நாள், எது நம்மளுடைய வாழ்வு வாழ்வியலோடும் பண்பாட்டோடும் கலாச்சாரத்தோடும் ஒன்றி இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. இன்னும் பல விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்மோடு லயோலா கல்லூரியினுடைய பேராசிரியர் டாக்டர் காளீஸ்வரன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். தொடர்ந்து பேசலாம் ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு. நேயர்களுக்கு மீண்டும் ஒரு அன்பான வணக்கம். தமிழ் வருட பிறப்பு நாளான இன்றைக்கு நம்மளுடைய தமிழ் கலை இலக்கியத்துறை பேராசிரியர் டாக்டர் காளீஸ்வரன் அவர்கள் நம்மளுடைய நிலையத்திற்கு வந்து தமிழ் வரலாறு சார்ந்து, தமிழ் கலைகள் சார்ந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. மேலும் தொடர்ந்து அவரோட பேசலாம். ஐயா, நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க தமிழருடைய சிறப்பு, தமிழ் மொழியினுடைய சிறப்பு எல்லாவற்றையும் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம், நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் தை திருநாள் வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். அதுதான் உண்மையில் வந்து தமிழர்களுடைய திருநாள் அப்படிங்கிறத நீங்களும் சொல்லியிருக்கிறீங்க, பல்வேறு நபர்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகள் வந்து இரண்டு விஷயத்தையும் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏப்ரல் பதினாலான இந்த சித்திரை ஒன்று அதுவும் வந்து தமிழர்களுடைய வருடப்பிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் தை திருநாளான அந்த ஜனவரி மாதத்தில் வரக்கூடிய அந்த நாள் வந்து தமிழர்களுடைய வருடப்பிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மையான அரசியல் என்ன?
இல்லை, உண்மையான அரசியல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஏப்ரல் பதினாலு, இன்னொன்று வந்து தை ஒன்று.
ம் ம்
இப்போ தமிழ் வருஷப்பிறப்பு அன்னைக்கு எல்லோரும் கோயிலுக்கு போகிறாங்க.
ம் ம்
நம்முடைய உண்மையான கோவில் வடிவங்கள் எது? நிலம்தான் நம்முடைய கோயில்.
நிச்சயம்.
நிலம், நீர், காற்று, இதைத்தான் வந்து நம்ம வந்து கு கும்பிட்டுருக்கோம்.
ம் ம் ம்
நிலம்தான் என்னுடைய கோயில், நீர் தான் என்னுடைய வாயில் அப்படின்னு சொல்லி அது என்னுடைய பன்மரபோடு இருக்குது.
ஓகே.
ஆனால் நீங்கள் வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் வருட பிறப்பு, சித்திரை வருட பிறப்புன்னு எல்லாருமே கோயிலுக்கு போகிறாங்க. இந்த கோவில் மரபுகளை கொண்டு வந்தவங்க யார்?
ம் ம் ம்
இந்த கோயில் கலாச்சாரத்தை உருவாக்கியவங்க யார்? இந்த வேதங்களையும் உபநிடதங்கள், சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள், நீ மேலவன் நான் கீழவன், நீ கருவறை வரைக்கும் வரைக்கும் போகக்கூடாது, நீ இரநூறுவா டிக்கெட் கொடுத்தா உள்ளே போகலாம், நீ ஐம்பது ரூபா டிக்கெட் கொடுத்தா இங்கே போகலாம், நீ அங்கே நின்று சாமி கும்பிடணும் என்று நந்தன் சரித்திரத்திலிருந்து நீங்கள் கோபால கிருஷ்ண பாரதியினுடைய நந்தன் சரித்திரம்லாம் பார்த்தீங்கன்னா எங்கு நின்றார்கள் எங்களுடைய உழைப்பாளிகள்?
ம் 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 ம்
அப்போ இயற்கையை வழிபடுகிறதுனா இது தை தானே இயற்கையை வழிபடுகிறோம்.
ம் ம் நிச்சயம்.
சூரிய பொங்கல் வைக்கிறோம், விளைந்த கரும்பை இனிப்பாக கொண்டு வர்றோம், அதிலிருந்து வந்த வெள்ளத்தை நம்ம வந்து போடுறோம், இப்போ தூய்மை ஆறு நீற்று தண்ணியை கொண்டு வருவாங்க.
ம்
ஆலோலம் ஆலோலம் அன்பான ஆலோலம், பண்பான ஊத்து தண்ணி ஆலோலம், பண்பான ஊத்து தண்ணி ஆலோலம், பனை வெல்லம் போட்ட மடி ஆலோலம், பட்டையில சோறு வச்சு பொங்கலுன்னு பேரு வச்சு சொந்த பந்தம் கூட்டி வந்தோம் ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ, அழகு தமிழ் மகள் பாராட்டி ஆலோலோ.
ம் எவ்வளோ அழகான ஒரு இசையாக இருக்குது நீங்கள் பாடும்போது.
இல்லை, இது அதாவது என்னன்னா பன்மரபுகள், பைந்தமிழ் மரபுகள் வந்து அவங்க கொண்டு வந்தது.
ம்
அது அது எப்படி இரட்டடிப்பு செய்ய முடியும்?
ம் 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 ம்
நம்ம இந்த இரட்டடிப்பு செய்தது தான் நம்ம வாங்கிட்டு இருக்கோம்.
ம் நிச்சயம்.
அப்படித்தானே இருக்கு. நீங்கள் பார்த்துருக்கீங்களா மனு என்கிற ஒரு நூலை? நீங்கள் பார்த்துருக்கீங்களா? மனு தர்மம்னா யார் தெரியுமா?
ம்
அந்த மனு யாருன்னு தெரியுதா நமக்கு? தெரியாமே சொல்லிக்கிட்டு இருக்கான். நீ அந்த பொண்ணை காதலிக்க கூடாது, நீ இந்த பொண்ணை காதலிக்க கூடாது, ஓந்தலையை வெட்டுவேன் ஏந்தலையை வெட்டுவேன் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ம் ம் இல்லை, நம்மளுடைய தொன்மை அப்படி கிடையவே கிடையாது.
இப்படி இருந்ததா? இல்லையே, இல்லையே.
காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான்.
முதலையே காதல் தானே, காதலும் காதல் சார்ந்த இடமும் தானே குறிஞ்சி.
ம் நிச்சயமா. ம் ம்
மலையும் மலை சார்ந்த இடத்தில் மலையூர் மக்களினுடைய காதல் தானே
அதே தான் மனிதர்களுக்குள்ளாக நாகரிகத்தை வளர்த்து கொண்டு வந்தது அந்த காதல் தான்.
நாகரீகம்னாலே காதல் தானே அர்த்தம். என்னை திருத்தியது காதல், என்னை வளர்த்தது காதல், என்னை பேச வைத்தது காதல்.
நிச்சயமா.
அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று வள்ளுவன் தந்தது காதல்.
இன்னைக்கு நம்ம செயற்கை உலகில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்மளுடைய தொன்மையை நம்ம எல்லாத்தையுமே மறந்துட்டு இன்னைக்கு வந்து ஆங்கில வருடப்பிறப்பு தான் உலகத்திலேயே சிறந்த ஒரு மகிழ்ச்சியை தருகிற ஒரு வருடப்பிறப்பு. அந்த நாள் மட்டும்தான் நமக்கு உகந்த நாளாக இருக்கும். அந்த நாளில் நம்ம எந்த டெசிஷன் எடுத்தாலும் கூட அதுதான் வந்து எல்லாம் அந்த வருஷம் முழுக்க நமக்கு நடக்கும் செய்யும் அப்படின்னு நம்பப்படுற ஒரு விஷயம். இந்த நம்பிக்கையெல்லாம் எப்படி நமக்குள்ளே வந்துச்சு? எப்படி நம்மளை நம்மளுடைய நம்பிக்கைகள் நம்மளுடைய தொன்மைகள் எல்லாத்தையும் நம்ம மறந்துட்டோம், அதை விட்டு நம்ம எப்படி கடந்து வந்தோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. இந்த உலகுக்கே நம்ம முன்மாதிரி அப்படின்னு சொல்கிறோம். நம்ம இந்த உலகுக்கே குமரிகண்டம் என்ற ஒரு விஷயம் இருந்தது அப்படின்னு சொல்கிறோம். அதற்கு பின்னால் பெரிய வரலாறு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இப்படியான வரலாறு நம்ம வச்சுக்கிட்டு நம்ம ஏன் மற்றவர்களுடைய விஷயத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்குறோம் அப்படின்னு தெரியல. உதாரணத்துக்கு இன்றைக்கு இந்த சித்திரை மாதத்தில் கூட ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு விதமான உணவு பழக்கங்கள் நமக்கு இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே உடலுக்கு ஆரோக்கியமான ஒரு விஷயம். இன்றைக்கி கூட நம்ம சொல்லுவோம், எங்களுடைய தாத்தா பாட்டன் தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் இன்றைக்கி வரைக்குமே திடகாத்திரமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு சுகர்னா என்னன்னு தெரியாது, பிபின்னா என்னன்னு தெரியாது, என்னப்பா இது நான் ஹாஸ்பிட்டல் பக்கமே போனது கிடையாது, ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறவங்க இன்றைக்கும் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய காலகட்டம் குறைஞ்சபட்சமாக ஒரு எழுபது எண்பது காலகட்டத்துக்கு முன்பாக கூட தமிழர்கள் ரொம்ப ஆரோக்கியமாகவும் வளமாகவும் பலமாகவும் இருந்திருக்கிறாங்க. அதற்கு பிறகு நிறைய மாற்றங்கள், பல சில நூற்றாண்டுகளுக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ அவர்களுடைய விஷயங்கள் தான் எல்லாமே.
குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் தமிழ் தொன்மங்கள், தமிழனுடைய வாய்மொழி வரலாறுகள், தமிழ் தமிழன் வந்து சொலவடைகள், தமிழனுடைய விடுகதைகள், இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஒரு மரியாதைக்குரியதாக இருக்கும்.
ம் ம்
இப்போது ஒரு விடுகதை எடுத்துங்க, ஊரெல்லாம் கூவி முதுகிலே முட்டையிட்டு குளத்தில் போய் பொறிப்பான் அவன் யார் அப்படி சொல்லுவாங்க.
ம் ம்
ஊரெல்லாம் கூவி உங்கள் வீட்டில் அழுக்கு இருக்கா அழுக்கு இருக்கான்னு கேட்டு முதுகிலே முட்டையிட்டு ஒரு வெள்ளை துணி எடுத்து அதில் அழுக்க கட்டி முதுகிலே முட்டையிட்டு குளத்தில் போய் பொறிப்பான், ஊரில் இருக்கக்கூடிய கம்மாய் நீரில் போய் துவைச்சு கொடுக்குற அவனுடைய பேர் சலவை தொழிலாளின்னு ஒரு விடுகதையில் அவன் சொல்கிறான்.
ஓகே. ம் நிச்சயமா
அவனுக்கு அந்த மரபுகளில் எங்கேயாவது யாரையாவது கொச்சைப்படுத்தியிருக்கானா?
நிச்சயமா கிடையாது.
பனங்கிழங்கு பாயாசம் குடிப்பம்மா, நாம பனங்கிழங்கு பாயாசம் குடிப்பம்மா, நாம கொத்தமல்லி சட்டினிய குறிப்பாக வைப்போமா, பனங்கிழங்கு பாயாசம் கொடுப்போமா, முள்ளு முருங்கையில ரொட்டி சுட்டு லொக்கு லொக்கு இருமலையும் நாம ஆத்தி, ஏய் முள்ளு முருங்கையில ரொட்டி சுட்டு லொக்கு லொக்கு இருமலை நாம ஆத்தி, மணத்தக்காளி கீரை கடைஞ்சு அந்த பொன்னாங்கண்ணிய கண்ணுல வைக்க, மணத்தக்காளி கீரை கடைஞ்சு அந்த பொன்னாங்கண்ணிய கண்ணுல வைக்க, அகத்திக்கீரை முளைக்கீரை எடுப்பம்மா, ஆமாம், பனங்கருப்பட்டியில் சுக்குஞ்சேத்து திம்பம்மா.
எவ்வளோ பெரிய மருத்துவத்தை அழகாக பாடல்கள் வழியாக சொல்லியிருக்கிறாங்க.
தமிழனுடைய வரலாறு எவ்வளவு ஆத்மார்த்தமானது. அந்த வரலாறுக்குள் ஒரு ரெட்டடிப்பு செய்து அதில் போய் நீ கலப்பை போய் போட்டு எப்படி மிளகுல களிமண் உருண்டையை போட்டு வியாபாரம் பண்ணுறியோ அது மாதிரி என் தமிழனுடைய அற்புதமான மிளகு என்கிற காரத்தில் உன்னுடைய வசவுகளை திணிப்பதற்கான முயற்சியை நீ செய்வது, நீ வாணிபம் செய்வதற்காக என்னுடைய துன்பங்களை அழிப்பது எந்த வகையில் நியாயம்?
தமிழர்கள் பன்முக திறமையாளர்கள், எதையும் வந்து எளிமையாக அசாத்தியமாக செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி தான் ஒருவேளை அவர்களுடைய அந்த அசாத்தியமான திறமை தான் மற்ற எல்லாத்துக்கும் வழிவிட்டுருச்சோ
இல்லை, உங்களுக்கு வந்து நம்ம நம்ம வீட்டில் வந்து நம்ம ஊரில் வெளியில் வந்து திண்ணை வச்சு கட்டுவாங்க. அப்போல்லாம் என்னென்னா எல்லாரும் வந்து உட்காந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி.
இன்றளவும் நம்ம பார்க்க முடியுது கிராமப்புறங்களில்.
ஆமாம், வழிநடை இப்போ முருகன் கோவிலுக்கு போவாங்க. முருகன் கோவிலுக்கு போகிறவங்க உயர் ஜாதி மக்கள் தான். ஒரு காலத்தில் எங்கள் ஊர் பக்கம்னா செட்டி மக்கள் தான் போடுவாங்க. செட்டி மக்கள் செட்டி மக்கள் போவாங்க அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்து செட்டி போகும்போது காவடி வைக்க இடம் வேணுமேனு பண்ணுவாங்க.
ம் ம்
ஊரெங்கும் பார்த்தீங்கன்னா நிறைய சாவடிகள் இருக்கும். சாவடிகளை சாப்பிட்டுட்டு போகலாம். வழிநடை பாத யாத்திரைகள் போகும்போது பானக்கம் கொடுப்பாங்க, மோர் கொடுப்பாங்க, அப்படி சாப்பாடு போடுவாங்க. அதுவும் அந்த நாக்கு அவர் அவர் நாக்கு ருசியான சாப்பாடு போடுவாங்கங்கிறாங்க.
அந்த கோவில்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குது. அது நம்மளுடைய தமிழர்களுடைய கலை வடிவத்தை அடையாளப்படுத்துகிற ஒரு விஷயமா நாம் பார்த்துருக்குறோம். அதற்குள்ளாக எப்படி இந்த ஆரியம் பூந்தது, எப்படி இறை நம்பிக்கைகளை நமக்குள்ளாக விதைத்து நமக்குள்ளான அந்த பார்ப்பனர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள், ஆதிச்சூத்திரர்கள் இப்படியான ஒரு படிநிலைகளை உருவாக்கினாங்க. அப்படி அவர்கள் அந்த படிநிலைகளை உருவாக்கி செயல்முறையை படுத்துகிற போது நம்ம மக்கள் எப்படி ஏற்றுக்கிட்டாங்க, அல்லது ஒரு பெரிய போர் அளவு நடந்துச்சா?
இல்லை, இப்போ உதாரணமாக வந்து கோவில்கள் வந்து ஒரு சமூக கலாச்சாரத்தினுடைய கூடங்களாக தான் தமிழர்கள் பார்த்துருக்காங்க. நீ அடிகளார், மரியாதைக்குரிய தவத்திரு குன்றக்குடி அடிகளார் வந்து கோவில்கள் சமூக கூடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார் அவர். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அவ்வளோ பெரிய கோயிலை கட்டி போட்டது பராரிகள், பஞ்சப்பராரிகள், கஷ்டப்படுறவங்க, ஏழைகள், அனுமானிக்க முடியாத கஷ்டத்தில் இருக்கிறவர்கள்லாம் தான் அந்த கோயிலில் தங்குவாங்க. அவங்களுக்கு தான் தர்ம சத்திரங்கள்லாம் இருக்கும். அதில் தான் அவங்க சாப்பிடுவாங்க. அதே மாதிரி பள்ளிக்கூடங்கள், அங்கே இருக்கக்கூடிய தமிழ் சூத்திரங்களை சொல்லித் தருவது, பள்ளிக்கூடங்கள் தமிழ் எழுத்துக்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய போதிக்கக்கூடிய இடமாகத்தான் இருந்தது. அதுக்கு ஒருநிலைப்படுத்துவதற்காகத்தான் அவங்க அந்த வடிவங்களை உருவாக்கினாங்க.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா. இந்த தமிழ் வருடப்பிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். உண்மையில் எது வருடப்பிறப்பு அப்படிங்கிறது அந்த வரலாற்றுக்கு தெரியும், அந்த வரலாற்றாளர்கள் நமக்கு உணர்த்துவார்கள். அந்த வகையில் உண்மையான ஒரு தமிழ் வருடப்பிறப்பு என்றைக்கு தை ஒன்று தான் அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் இந்த நேரத்தில் எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறீங்க. நிச்சயம் நாங்கள் கடைபிடிப்போம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ, தமிழர்களுடைய தொன்மை என்ன, வரலாறு என்ன, அவர்களுடைய பெருமை என்ன அப்படிங்கிறத விஷயங்களை இன்னைக்கு இளைஞர்கள் கையில் எடுத்திருக்கிறாங்க, நோண்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நோண்டி களை எடுப்போம், நமக்கு தேவையற்ற விஷயங்களை களை எடுத்து அகற்றுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் நீங்கள் எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறீங்க. இறுதியாக நம்மளுடைய N R S Royal தொலைக்காட்சி நேயர்களுக்காக நீங்கள் என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க, நம்மளுடைய தமிழர்களுக்காக என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
குறிப்பாக நம்முடைய மொழியை நேசித்தவர்கள் எல்லாருமே தமிழ் மொழியின் மீது மிகப்பெரிய அக்கறை கொண்டவர்களாக தான் இருக்காங்க. உதாரணம், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்ன்றான் ஒருத்தன்.
தமிழ் கூறும் நல்குலகு தலையான பெருவுலகுன்னு சொல்கிறான் ஒருத்தன்.
ம்.
இப்போ இவங்க எல்லாருமே பெரிய அளவில் இருக்கிறார். அம்பேத்கர் இன்னைக்கு ஏப்ரல் பதினாலு அம்பேத்கருடைய பிறந்த நாளை நம்ம எல்லாம் கொண்டாடக்கூடிய சூழலில் நம்ம இருக்கோம். ஏன் கொண்டாடணுங்கிறதுக்கானதே நான் சொன்னேன் உங்களுக்கு.
ம். ம்.
இப்போ உதாரணமாக அவர் வந்து சென்னையில் வந்து இப்போ த வர்றாரு, டெல்லியில் பெரியாரை சந்திக்கிறாரு.
ம்.
இப்போ சந்திக்கும் போது தமிழ் மொழியினுடைய தொன்மங்களை பற்றி அவர் வந்து பெரியாருடைய ஆற்றிய உரையை குடியரசு பத்திரிகையில் எழுதியிருக்கிறார்.
ம். ஓ! ஓ!
அது ஒன்றே ஒன்று மட்டும் சொல்ல நினைக்கிறேன்.
ம்.
இந்த தமிழ் இவ்வளவு தொன்மங்களும் ஆழ்ந்த எண்ணங்களும் கொண்ட தமிழகத்தினுடைய ஜாதி பிரிவினையை உருவாக்கியவர்கள் குறித்து நீங்கள் எதுவுமே பேசவே இல்லையேன்னு பெரியார்கிட்ட கேட்குறாரு.
ஓ!
அப்போ அவர் சொல்கிறார், நான் மூச்சு பேச்சு எல்லாமே இந்த ஆரிய கலாச்சாரத்தை அழித்தொழிப்பவனாகத்தான் இருக்கேன், பேசிகிட்டு இருக்கேன்.
ம். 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 ஓகே.
ஆரிய கலாச்சாரம் வந்து தமிழ் தொன்மத்தை எப்படி அழிச்சிருக்குன்னு சொல்கிறேன் அப்படின்னு. அப்போ அம்பேத்கர் கடைசியாக சொல்கிறாரு, ஒரு தொன்மை வாய்ந்த கலாச்சாரத்தை பாதுகாக்கிற பொறுப்பில் பெரியார் இருக்கிறார் என்றால் அதற்கு நான் துணையாக இருப்பேன் அப்படி சொல்லியிருக்காரு.
ம். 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 ஓ!
அதாவது எந்த சமூகத்திற்காக எந்த சமூகத்திற்காக உணவு படைத்தானோ அந்த சமூகம் உணவு இல்லாமல் இருக்கிறது, அந்த சமூகம் கல்வி இல்லாமல் இருக்கிறது, அந்த சமூகத்திற்கு நான் வந்து சோறு போட்டு படிக்க வைக்கிறேன்னு சொல்லி அவர் தான் மூன்று வேளையும் உணவு போட்டு நான் மதிய உணவு கொண்டு வந்தேன், நீ மதிய உணவு கொண்டு வந்தேன்லாம் சொல்லிக்கலாம், நான் கொண்டாந்தேன் நீ கொண்டாந்தேன்னு சும்மா தொம்பட்டு அடிக்கலாம்.
Okay, okay, okay.
ஆனால் Singaravelar, Tamil மரபினுடைய அடையாளமாக இருக்கிற சிங்காரவேலர் வந்து கொண்டு வர்றார்.
ம்.
அவர் குறிப்பிடுறார், பெரியார், அம்பேத்கர் இவங்களுடைய கொள்கைகளை குறிப்பிட்டு தான் குறிப்பிடுறார்.
ம். ம்.
ஒரு சமூகம் வந்து யதார்த்தமான சமூகத்தை உருவாக்குறதுல நம்மளுடைய பங்கு என்ன இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறார்.
ம். ம். நிச்சயமா, நிச்சயமா.
அதனால தான் இந்த மிக முக்கியமான தலைவர்களை வந்து நம்ம வந்து கொண்டாடணும். அதுவிலும் தமிழர் பிறந்த நாளை ஒட்டி இருக்கக்கூடிய அம்பேத்கருடைய பிறந்த நாள், என்னை பொறுத்த போனால் அவர் வந்து வடக்கே பிறந்த கிழக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
அது தமிழர் திருநாள்னு ஒரு ஒற்றை கலாச்சாரத்துக்குள் அடக்கி விடாமல் தமிழனுக்கென்று ஒரு அற்புதமான தைத்திங்கள் நாள் இருக்குது, விவசாயத்தோடு சார்ந்தது இருக்குது.
ம். ம்.
ஆனால் ஒட்டுமொத்தமான உலகத்தினுடைய கலாச்சாரத்தையும் திரும்பி பார்க்க வைத்த ஒரு மனிதனுடைய விழாவாக, ஒரு பண்பாட்டு தலைவனுடைய விழாவாக, ஒரு கலாச்சார தலைவனுடைய விழாவாக, தனிப்பட்ட மனிதர்களுக்காக பேசாமல் ஒட்டுமொத்த சமூக மனிதனுக்காக பேசியதனுடைய விளைவாக, பெண்களும் சமூகம்தான் முன்னேற வேண்டும் என்று சிறுபான்மையர்கள் யார் சப்ரஸ்டுன்னு சொல்கிறோமோ அவர்களுக்காக பேசிய ஒரு மாமனிதனுடைய அடையாளமாகத்தான் நான் இந்த நாளை பார்க்கிறேன்.
ம். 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 ம்.
நான் தமிழர் திருநாள் என்று சுருக்கிவிட விரும்பவில்லை.
ம்.
ஒரு தங்க மகனின் பிறந்த நாள் என்று பெருமைப்படத்தான் நானாக விரும்புகிறேன்.
நிச்சயமா, நிச்சயமா.
நிச்சயமாக மிக உயர்ந்த ஒரு மனிதர், தந்தை அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் நவீன இந்தியாவின் தந்தை அப்படின்னு நம்ம சொல்லப்படுறோம். நம்ம அந்த அளவுக்கு என்ன கட்டமைக்கணும், இந்த பொருளாதார வகையில் கூட இந்த இந்தியாவை எப்படி கட்டமைக்கணும் அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இன்றைக்கி அதிலிருந்து நம்ம நிறைய விஷயங்கள் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி ரிசர்வ் பேங்க் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, நாட்டினுடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற விஷயங்களாக இருந்தாலும் சரி, இது எல்லாத்தையும் நம்ம அவருடைய கொள்கையிலிருந்து, அவருடைய சிந்தனைகளிலிருந்து, வழிகாட்டுகளிலிருந்து நம்ம எடுத்து பண்ணிட்டு இருக்கிறோம். அவருடைய அந்த சட்டங்கள் சமத்துவமான சட்டங்கள். என்னதான் தன்னுடைய மக்களுக்காக அவர் பாடுபட்டிருந்தாலும் போராடி இருந்தாலும் தன்னுடைய மக்கள் என்று பொருள்படுவது என்ன அப்படின்னு சொன்னால், யாரெல்லாம் இல்லாதப்பட்டவனாக இருந்தான், யாரெல்லாம் மறுக்கப்பட்டிருந்தான், இங்கே அவருடைய சுதந்திரம் மறுக்கப்பட்டிருக்கு. இந்த இயற்கை பொருட்கள், இயற்கை விஷயங்கள் எல்லாமே வந்து அனைவருக்கும் சமமான ஒரு விஷயம். அது எங்கெல்லாம் மறுக்கப்பட்டுச்சு?
அவர்களுக்காக குரல் கொடுக்கணும், அவர்களுக்காக பாடுபடணும் எடுத்த முயற்சி இன்றைக்கி ஒற்றை சொல்லில் சுருக்கியிருக்கிறாங்க. தன்னுடைய மக்களுக்காக, தன்னுடைய சமூகத்தை சார்ந்த மக்களுக்காக அவர் உழைச்சார், அதனால் அவர் வந்து ஒரு சாதியம் சார்ந்த ஒரு நபர் அப்படின்னு ஓரங்கட்டி இருக்கிறாங்க, ஒரு சுருக்கி இருக்கிறாங்க. இன்றைக்கி அவருடைய முகங்கள் கிழிக்கப்படுது. அது எல்லாமே வருத்தமான ஒரு விஷயமா இருக்குது. அது எல்லாவற்றையும் தாண்டி பல்வேறு சிக்கி முக்கி தவிச்சிட்டு இருந்தாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நம்ம எப்படி வடிவமைக்கிறது, யாரை கொண்டு நம்ம வடிவமைக்கிறது, அதுக்கு ஆப்டான பர்சன் யார் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவை படித்திருந்தவர், இந்தியா ஒட்டுமொத்தமான இந்தியாவை படித்திருந்தவர் அண்ணல் அம்பேத்கராக இருந்திருக்கிறார். அவரால் மட்டும்தான் அந்த விஷயம் சாத்தியப்பட்டிருக்கு. ஸோ அப்போது அவர் என்ன நினச்சிருக்கலாம், தம்முடைய சமூகத்தை சார்ந்தவர்களுக்காக மட்டுமே சட்டங்களை இயற்றி இருக்கலாம். ஆனால் அப்படி கிடையாது. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் எந்த மேல் சட்டை பொருத்தமாக இருக்கும், எந்த சட்டை கதை கச்சிதமாக இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சார். எல்லா சட்டங்களையும் அழகாக வடிவமைச்சார். இன்னைக்கு வரைக்கும் அந்த சட்டங்கள் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொன்னால் அந்த சமத்துவம் இருப்பதன் காரணமாக மட்டுமே தான். சமத்துவம் இன்மை அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அது இன்னைக்கு வரைக்கும் உயிரோடு இருந்திருக்க முடியாது. இனிமும் அந்த உயிரோட்டம் நடக்கணும். ஆனால் அப்படிப்பட்ட அந்த சட்டத்திற்குள்ளாக கூட பல்வேறு சட்ட சிக்கல்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. அது நம்மளுடைய மனித போக்கில் இன்றைக்கி நிகழ்த்திக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு விஷயம். அந்த வாகனத்தை ஓட்டுறவங்க இருக்கும்போது அது சரியாக யார் வடிவமைச்சாங்களோ அவங்க ஓட்டும் போது சரியாக பயணிச்சுக்கிட்டு இருந்த அந்த ஒரு வாகனம் இன்றைக்கி அந்த வாகன ஓட்டுநர் இல்லை, மற்றவர்கள் எடுத்து ஓட்டும் போது அது தாறுமாறாக ஓட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான் இன்றைக்கி சட்டத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த ஓட்டைகள் அடைபடணும், அந்த சட்டம் சமத்துவமாக இயங்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த நூற்றி இருபத்தி ஆறாவது பிறந்த நாள், அண்ணலுடைய நூற்றி இருபத்தி ஆறாவது பிறந்த நாளில் நீங்கள் ரொம்ப இனிமையாக அவரை பற்றின பல்வேறு விஷயங்களும் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நம்மளுடைய கவனம் எதை பக்கம் இருக்கணும், எதை நோக்கி இருக்கணும், எந்தெந்த நாட்கள் எந்தெந்த விஷயங்களுக்கு வரலாறோடு ஒப்பிட்டு நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற பல்வேறு சந்தேகங்களை எங்களுக்குள்ளே நீங்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறீங்க. உண்மையில் தமிழர் வருடப்பிறப்பு எந்த நாள், ஏப்ரல் பதினான்கு அல்லது தை ஒன்றா என்பது நாம் கூர்ந்து கவனிக்கணும். பல்வேறு விஷயங்கள் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த நாளை நம் தமிழர் வருடப்பிறப்பான ஒரு நாளாக நம்ம கொண்டாட வேண்டும். அந்த ஒரு இடத்தில் நம்ம இருக்கிறோம். இந்த விஷயங்கள் குறித்து, நம்மளுடைய தமிழ் வரலாற்று குறித்து பல்வேறு விஷயங்களை நம்மோடு பகிர்ந்துக்கிட்டாரு லயோலா கல்லூரி பேராசிரியர், கலை மற்றும் இலக்கியத்துறை பேராசிரியர் டாக்டர் காளீஸ்வரன் அவர்கள். அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு தோழன் சங்கர் பிரியன். வணக்கம்.